கோவை ஆர்எஸ்புரம் பகுதியில் இயங்கி வரும் வாசன் கண் மருத்துவமனையில் ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை கண்புரை மற்றும் லேசிக் பரிசோதனை சிறப்பு முகாம். சிறப்பு மருத்துவ முகாம் குறித்து பிராந்திய மருத்துவ இயக்குநர் டாக்டர் அனுஷா வெங்கட்ராமன் மற்றும் கண்புரை பிரிவு தலைவர், ஒளிவிலகல் அறுவை சிகிச்சை நிபுணர் டி ஆர் வெங் ஜெயமணிகண்டன் இணைந்து செய்தியாளர்களிடம் கூறுகையில், இந்தியாவில் கண்புரையால் பார்வை இழப்பு ஏற்படுபவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது. இந்த கண்புரை பார்வை இழப்பை தடுக்க அரசும் தனியார் மருத்துவமனைகளும் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. இதை மருந்துகள் மூலமாகவோ ஊசிகள் மூலமாகவோ தடுக்க முடியாது. அறுவை சிகிச்சை மட்டுமே சரியான தீர்வாக உள்ளது. ஆனால் அறுவை சிகிச்சை செய்து கொள்பவர்களின் எண்ணிக்கை குறைவாகவே உள்ளது. அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காகவே இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் முப்பத்து ஓராம் தேதி வரை கண்புரை மற்றும் லேசிக் பரிசோதனை சிறப்பு முகாம் வாசன் கண் மருத்துவமனையில் துவங்குகிறோம். இதில் ஐம்பது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு இலவசமாகவும் கண்புரை பரிசோதனை மேற்கொள்ளப்படுகிறோம். மேலும் இருபது வயது முதல் நாற்பது வயது வரை உள்ளவர்களுக்கு லேசிக் கான்டூரா பரிசோதனை இலவசமாக முகாமில் நடைபெறவுள்ளது. இம்முகாமை அனைத்து பொதுமக்களும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கூறினர். மேலும் கோவை மாவட்டம் முழுவதும் சிறப்பு முகாம் நடைபெறுவதாகவும், முகாம் மூலம் அறுவை சிகிச்சை மேற்கொள்பவர்களுக்கு சிறப்பு சலுகைகள் வழங்கப்படும் என்றும் தெரிவித்தனர்.
ஐ கேர் ஆர்எஸ்புரம் ஹாஸ்பிட்டல்ல senior cataract surgeon and retina சர்ஜனா work பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன இப்போ ஒன் வீக்கா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, ஒரு கேட்ராக்ட் ப்ளூ டே, ஓகேனா, from twenty fifth July thirty first July ஒரு கேட்ராக்ட் ப்ளூ டே மாதிரி ஒரு இவெண்ட் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அது எதுக்காக கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம்னு கேட்டீங்கன்னா, cataract is a major cause of preventable blindness. அப்படின்னா சிக்ஸ்டி இயர்ஸ்க்கு மேல நம்ம கண் பார்வை கம்மியா இருக்கு, மோஸ்ட்லி இந்த கேட்ராக்ட்னால தான், இந்த பொறனால தான். அந்த பத்தி அவேர்னஸ் மக்களுக்கு ரொம்ப கம்மியா இருக்கு. ஸோ அந்த அவேர்னஸ் இம்ப்ரூவ் பண்றதுக்காகவும் நம்ம சைட்ல இருந்து அவங்களுக்கு சர்வீசஸ் ஆஃபர் பண்றதுக்காகவும் தான் நம்ம இந்த கேட்ராக்ட் ப்ளூ டே நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஆஹ் நம்ம இங்க அந்த ஒன் வீக் நம்ம என்ன ஆஃபர்ஸ் நம்ம என்ன கொடுக்க போறோம்னா, அந்த கேட்ராக்டுக்கு முன்னாடி இருக்கிற இன்வெஸ்டிகேஷன்ஸ் எல்லாமே, டெஸ்ட்ஸ் எல்லாமே, பிளட் டெஸ்ட், இசிஜி, பின்ன கண்குள்ள சம்பந்திச்சு எல்லாமே, கேட்ராக்ட் ஆப்ரேஷனுக்கு முன்னாடி எல்லாம் நம்ம என்னெல்லாம் டெஸ்ட் பண்ணுவோமோ அது எல்லாமே ஃப்ரீயா இருக்கும். அண்ட் செக்அப் ஃப்ரீயா இருக்கும், டாக்டர் கன்சல்டேஷன் ஃப்ரீயா இருக்கும், எல்லா டெஸ்ட்டும் ஃப்ரீயா இருக்கும். அதே மாதிரி நம்ம போஸ்ட் ஆப் ஃபாலோஅப்பும் நம்ம ஃப்ரீயா தான் பண்ணி கொடுப்போம். ஸோ இது ஒரு அவேர்னஸ் இம்ப்ரூவ் பண்றதுக்காகவும், அந்த கேட்ராக்ட்னால அந்த விஷன் கம்மியாகிறதுக்கு முன்னாடி நம்ம அதை ட்ரீட் பண்றதுக்காகவும் தான் நம்ம இந்த ஈவெண்ட் மாதிரி கண்டக்ட் பண்ணிருக்கோம்.
இந்த கண்புரை வந்து எத்தனை வயசுக்கு மேல நம்ம வந்து பரிசோதனை பண்ணணும்?
கேட்லாக்.
கண் புரைங்கிறது பொதுவாக வயதானவங்க தான் வரக்கூடியது. ஆஹ் கண்ணுங்கிறது ஆக்சுவலாக ஒரு கேமரா மாதிரி. கேமராங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டு கண்ணோட அமைப்பு, ஃபங்க்ஷன் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான். ஸோ ரெண்டுலையுமே காமனாக இருக்கக்கூடியது லென்ஸ். அதுதான் வந்து நரம்புக்கு லைட் ஃபோக்கஸ் பண்ணக்கூடியது. இது எல்லாருக்குமே இயற்கையாக லென்ஸ் இருக்கும். அது ஏஜ் ஆக ஆக அந்த லென்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளப்படியாகும். ஸோ அந்த ஒப்பாசிஃபைடு வெள்ளப்படிந்த லென்ஸ் தான் கேட்ராக்ட்னு சொல்லுவது. அந்த வெள்ளப்படிந்த நேச்சுரல் லென்ஸை எடுத்துட்டு உள்ள வந்து ஆர்டிஃபிஷியல் லென்ஸ். அந்த வெள்ளப்படி வந்து ஏஜிங்னால வரக்கூடியது. பொதுவாக அறுபது வயசுக்கு மேல வந்து. பட் இப்போ வந்து அஹ், உடம்புல நிறைய டிசீசஸ், சிஸ்டமிக் இல்னஸ் சொல்லக்கூடிய டயபெட்டிஸ் மாதிரி நிறைய வர்றது. இப்போ நாற்பது வயசு, ஐம்பது வயசுலேயே கண் புரை நிறைய வளர ஆரம்பிக்குது. ஸோ கேட்ராக்ட் ப்ளூ டேங்கிறது பண்றதே வந்து மெயின் ரீசன் வந்து யங் பீப்புளுக்கு நிறைய வர்றதுனால அதை பத்தின அவேர்னஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன் இவ்வளவு தூரம் பண்றோம்னா, இன்னொன்னு யங் பீப்புள் கேட்ராக்ட் வரும்போது நம்ம கண் புரை ஆப்ரேஷன் பண்ணிட்டோம்னா ஒரு மாசம் ஒன்றரை மாசம் வீட்டுல இருக்கணும், வாழ்வாதாரம் பாதிக்கப்படும், வேலைக்கு போக முடியும், ஒரு பயமும் இருக்கு. பட் நம்ம நம்ம ஹாஸ்பிட்டல் லேசர் ப்ரொசீஜர் பண்றதுனால ஆப்ரேட் பண்ணிட்டு பெட்ல அட்மிஷன் கூட வேண்டியதில்லை, ஆஹ் கட்டு கூட எதுவும் போட மாட்டோம். ஆப்ரேட் பண்ண ஒரு சில மணி நேரங்கள்லயே பார்வை கிடைச்சிடும். அடுத்த நாள் உங்க வீட்டு வேலை எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிடும். ஆஃபீஸ் ஒர்க் எல்லாம் ஒன் வீக்லயே பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ ஏர்லியராகவே உங்க ஒர்க் ரிட்டர்ன் ஆகும். உங்களோட ஜாபை பத்தி, உங்க வேலையை பத்தி, வருமானம் அஃபெக்ட் ஆகுங்கிறத அந்த பயம் இருக்காது. ஸோ அந்த ஒரு அவேர்னஸ்க்காக தான் இந்த கேம்ப் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். பொதுவாக ஏஜிங்னால வர்றதா இருந்தாலும் இப்போ இந்த இன்றைய சூழ்நிலையில நமக்கு தவறான உணவு பழக்கங்கள்னால ரொம்ப சின்ன வயசுல கேட்ராக்ட் வருது. அதுதான் மெயின் ரீசன் கேம்ப் கண்டக்ட்.